ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முடக்கத்தான் கீரை வச்சு ஒரு 2 ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுதாங்க முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை ரொம்பவே நல்லது, மூட்டுகளுக்கு இது ரொம்பவே நல்லதுங்க. இது கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வீட்டுக்கிட்டே இருந்ததை பறித்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு. இப்போ இதை அப்படியே நம்ம அரைச்சோன்னா நல்லா அரைப்படாதுங்க. அதனால் ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம வந்து இட்லி மாவு வந்து சேர்த்து இப்போ அரைச்சோம் அப்படின்னா நல்லாவே அரைப்படும். லைட்டாக தண்ணி சேர்த்து கூட நீங்கள் இந்த மாதிரி நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் இட்லி மாவு வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நம்ம குழி பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்ந்தே நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம குழிப்பணியாரம் வந்து ஊற்றிக்கலாங்க. மாவு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ குழிப்பணியார கல் நல்லா சுடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ மாவு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே மாவு வந்து சேர்த்தாச்சுங்க. இப்போ சிம்மிலே வச்சு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. ஒரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான முடக்கத்தான் கீரை குழிப்பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கீரை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த கீரையை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. அதனால் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இதை கொடுக்கலாங்க. இப்போ இதே மாவுலேயே நம்ம ஊத்தப்பம் வந்து செஞ்சு பார்க்கலாம். ஒரு தோசைக்கல்லை சுடு பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சமாக மாவு சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த ஊத்தப்பமும் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இந்த கீரை எங்கே கிடைச்சாலும் வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது கூட கொஞ்சம் கார சட்னி வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இதுக்கு சட்னியே தேவையில்லைங்க. ஆல்ரெடி நம்ம வெங்காயம்லாம் வதக்கி தான் போட்டிருக்கோம். அப்படியே சாப்பிட்லாம். வேணும்னா நம்ம சட்னி ரெடி பண்ணி இது கூட வச்சுக்கலாம். இப்போ நான் கார சட்னி வச்சு இதை வந்து சாப்பிட போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.